குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, நம்ம எல்லா பெயர்ச்சியும் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப எல்லாமே சேர்த்தாப்புல ஒரே வீடியோ. இந்த 3 பெயர்ச்சியுமே 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது நல்லா பார்த்துக்குங்க. பொதுவா இந்த 3 கிரகம் தான் ஒருவருடைய ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். சனி பகவான் 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். ராகு கேது 1.5 வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் 1 வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. இப்ப இந்த 3 கிரகமுமே இப்ப இந்த பயிற்சி அடைஞ்ச உடனே உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? ஏன்னா சனி பகவானை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி கொடுக்க யார் தடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ராகு கேது பார்த்தாவே எல்லாருமே ஜாதக நோட்டை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த 3 பெயர்ச்சியுமே 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த சனி பகவான் ராகு கேது பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தை போகும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார், அதுக்கான பதிவும் இதுல இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி, தனுசு ராசிக்காரங்க குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான். பயங்கரமான ஒரு ஆன்மீக சிந்தனை இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை. இப்படி பயங்கரமா ஆன்மீக சிந்தனை, ஆன்மீகத்தை ரொம்ப விரும்புவாங்க. அது மட்டும் இல்லைங்க, பயங்கரமான ஒரு ஒழுக்கமான குணம் யார்கிட்ட இருக்குங்க? உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க எந்த மதமா இருந்தாலும் சரி, தனுசு ராசிக்காரங்க அந்த விஷயத்த ரொம்ப விரும்பக்கூடிய குணம் உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். ஆன்மீகத்தை ரொம்ப விரும்புவாங்க. அது இல்லாம தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தன்மானத்தை எப்போதுமே இவங்க விட மாட்டாங்க. தன்மானத்துக்காண்டி எதையுமே இழக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான். இவங்களுக்கு எந்த விஷயமும் தயவு செய்து நீங்க சொல்லி கொடுக்க வேண்டாம். எந்த வேலையும் பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் கொண்ட ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான். ஒரு குறி வச்சு அடிச்சாருன்னா அந்த காரியத்தை ஜெயிக்காம வர மாட்டார். பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும் தனுசு.
யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும், இதாங்க தனுசு. எப்படி எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும். ஆனா அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 3 பயிற்சி நம்ம பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சனி பயிற்சி பார்த்தோம், அடுத்து குரு பயிற்சி பார்த்தோம், கடைசி ராகுகேது பயிற்சி பார்த்தோம். இந்த 3 பயிற்சியும் சேர்த்தாப்புல ஒரே வீடியோ இது. உங்க லைஃப்ல சனி பகவான் என்ன பண்ண போறாரு, ராகு கேது உங்க வாழ்க்கையில எப்படி கொடுக்க போகுது, குரு பகவான் என்ன செய்ய போறாரு. ஏன்னா சனி பயிற்சி இனிமே வராது, ராகு கேது பயிற்சி இனிமே வராது. 2.5 வருஷம் 1.5 வருஷம் ஆகும் இந்த பயிற்சி நான் வர்றதுக்கு. இது எல்லாமே ஒரே மொத்தமா உங்களுக்கு வந்துட்டு போயிடுச்சு. இப்போ குரு மட்டும்தான் அப்பப்ப மாறுவார், மற்றபடி எல்லா கிரகமும் இனிமே மாறாது. அப்ப இது எப்படி இந்த வருஷம் ஃபுல்லா உங்களுக்கு பலனை கொடுக்க போகுது, அடுத்த வருஷம் மே மாசத்துக்குள்ள இந்த பலன் எப்படி இருக்கும், அதுக்கான பதிவு தான் இது. ஷார்ட்டா உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்ப எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது, அதுக்கான ஒரு விஷயத்துக்கான பதிவு தான் இது. தயவு செய்து சனி பகவான் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, ராகு பகவான் எப்படி இருக்காரு, கேது பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு பலனடுங்க. ஏன்னா இந்த கிரகம் தான் ஒருத்தருடைய மனிதனுடைய ஜாதகத்துல உள்ள தோஷத்தை எடுத்து காட்டக்கூடிய கிரகம். இவரை கண்டு யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது ஒரு பழமொழி சொல்லியிருக்காங்க. இவர் கொடுத்தா கொடுத்துக்கிட்டே இருப்பார் சனி பகவான். ராகு கேது என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? பொதுவாக ராகு கேது என்ன சொல்லுவாங்க, ஒருத்தருடைய ஜாதகத்துல திருமண தடைக்கு, சர்ப்ப தோஷத்துக்கு இவரை மெயினா பார்ப்பாங்க. இவருடைய திசை வந்தா ஜாதகம் எடுத்துட்டு ஓடுவாங்க, நமக்கு ஏதாச்சும் பெருசா பாதிப்பு கொடுத்துருமோ. ஏன்னா உடல் உபாதையம் காட்டுவாரு. திடீர்னு ஒரு மனிதனை பெரிய ஆளாக்கி சின்னதாக்கி விட்டுவார். ஒரு மனிதனுக்கு திடீர்னு பெரிய லெவல்ல உச்சத்துல கொண்டு வச்சுட்டு போயிடுவார். ராகு வந்துட்டா ஜாதகம் எத்தனை பேர் ராகு வந்தா தூக்கிட்டு ஓடுவாங்க தெரியுங்களா? நமக்கு பெருசா யோகம் வரப்போகுது, திடீர் யோகம் வரப்போகுது. ஏன்னா ராகு யோகங்கிறது டக்கு டக்குன்னு பணத்தை கொடுத்துரும். ஏன்னா இந்த கிரகம் மட்டும்தான் சொந்த வீடு இதுக்கு கிடையவே கிடையாது. எந்த ராசியில போய் இருக்குதோ அது சொந்த வீடாக இருந்து வேலை செய்யும். இதான் ராகு. இது நிழல் கிரகம். அந்த கிரகத்தை நீங்க பார்க்கவே முடியாது, கண்ணாலோட பார்க்க முடியாது. அதனாலதான் இதுக்கு அவ்வளோ பவர். சூரியனே அதை விழுங்கக்கூடிய சக்தி யாருக்குங்க? ராகு கேதுக்கு மட்டும்தாங்க இருக்குது. அதனால இந்த கிரகங்கிறது ஒரு மனிதனுக்கு முக்கியமான கிரகம். இப்ப எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இப்ப தனுசு ராசிக்கு என்ன பண்ண போறா? இதான் கேள்வி. ஏன்னா குரு இப்பதான் பயிற்சியாகி ஒரு நிம்மதியான ஒரு தருணத்துக்கு நீங்க இப்பதான் வர்றீங்க தெரியுங்களா? இதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில நிம்மதினா என்னன்னு கேட்டா எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவார். இது நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க. தயவு செய்து ஜாதகத்துல யாருக்கு தசாபுத்தி சரியில்லையோ கண்டிப்பாக நிம்மதினா என்னன்னு தெரியாம இருந்தாங்க. நிறைய தடைகளை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. இனிமேதான் வாழ்க்கையில ஒரு வெற்றிக்கான நேரமே வரும். இதை மாற்ற முடியாது தனுசு ராசிக்கு. நீங்க எப்போதுமே சரி உங்க ஞானத்தை நீங்க கொண்டாங்க வெளியில. உங்களுக்குள்ள ஒரு அறிவு ஞானம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வெளியில கொண்டாடாம தான் இன்னும் நீங்க கோழையா இருப்பீங்க. தயவு செய்து தனுசு ராசி சொல்றேன், உங்களால முடியும், உங்களால ஜெயிக்க முடியும். என்னால ஜெயிக்க இருக்கிறது எனக்கிட்ட திறமை இருக்குது, அதை மட்டும் வெளில கொண்டாங்க. நீங்க தான் கிங்கு.
உங்களுக்கு எதுவுமே சொல்லி கொடுக்க வேணாங்க. எல்லா வேலையும் பார்த்த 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 உடனே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட இருக்குது. அதை வெளில கொண்டாடலாம், அவ்வளவுதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு எத்தனை பேர் அலைஞ்சாங்க மட்டும் கேளுங்க. திருமண வாழ்க்கை எத்தனை பேர் தடையாச்சு கேட்டு பாருங்க. ஜனவரி மாசத்துல எத்தனை பேருக்கு வேலை போணுச்சு கேட்டு பாருங்க. ஜனவரி மாசத்துக்குள்ள எத்தனை பேருக்கு வேலை மாறினாங்க கேளுங்க. எத்தனை இடத்த ஓடுனாங்க கேளுங்க. நிரந்தரமா ஒரு வேலையை இருக்க முடிச்சா மட்டும் கேளுங்க. பல வருஷம் ஒரு கம்பெனில இருந்திருப்பா, திரும்பி வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க. எனக்கு வீட்டுல பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, லாபம் ஒரு கட்டத்துல ஒரு பெருங்கொண்ட பணத்தொகையை கொடுத்துட்டேன், அந்த பணத்தை திருப்பி கேட்டா ஏன்ட்ட சண்டைக்கு வராங்க, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், தொழில சரியாக இல்லை. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? தனுசு ராசி. இப்ப பாருங்க, அடிக்கும் பாருங்க, சூப்பரான யோகம், டைம் பக்கவா இருக்கு. ராகு கேது மட்டும் சன்லாம் இருந்து சனி பகவான் யோகத்துல இருந்தாங்கன்னா நல்ல ஒரு யோகம். என்ன உங்களை சொல்லி பயன்படுத்தாங்க, என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அர்த்தாஷ்டம சனி நடக்குது, நாளை சனி போயிட்டாரு, கொஞ்சம் பாத்துக்குங்க அப்படிமா. நாளை சனி போனாலும் குருவுடைய வீட்டுல தான் இருக்காருன்னு அது தெரியும். அது கண்டிப்பா குரு நல்லா இருந்து சனி பகவான் நல்லா இருந்தா இப்ப டாப்ல நிறைய பேர் வீடு கட்டாலும் வீடு கட்டுவாங்க. இதான் முதல் பலன் நான் சொல்லுவேன். வீடு கட்டாதவங்க வீடு கட்ட போறாங்க, இடம் வாங்காத இடம் வாங்க போறாங்க. நான் கடன் வாங்கி வீடு கட்டுறேன், எனக்கு நல்லா இருக்குது, டைம் எனக்கு பக்காவா இருக்கு, கண்டிப்பா அந்த பிளான் எனக்கு மைண்ட்ல இருக்குது. நான் சொந்த வீடு கட்டணும், சொந்த காலம் நிக்கணும், அப்படி தகுதி இப்போ உங்களுக்கு கொடுப்பாரு. இடம் வாங்கி வீடு கட்டுங்க, இல்ல வீடு வாங்கி இடம் வாங்குங்க, ஏதாச்சும் ஒரு சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். இல்லைன்னா திருமணம் நடக்கும். ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு நடக்கும். ஒண்ணு வீடு, இடம், பூமி, இல்ல திருமணம். இது ரெண்டுக்கான சூப்பரான நேரம் இப்ப இருக்கு. கடன் வாங்கியாச்சு வீடை கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் உங்க பக்கம் சாதகமா வரும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலம் நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் இருக்குது, அந்த வழக்கு எனக்கு முடிவுக்கு வருமா? இப்ப வரும். இப்ப நல்ல நேரம் வந்துருச்சு, அவ்வளவுதானே, முடிச்சு இங்குங்க. அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, லோன் எந்த பேங்க்ல போய் கேட்டு பாருங்க, லோன் கிடைக்காம தள்ளி தள்ளி போச்சு, இப்போ லோன் சாங்ஷன் ஆகும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு தொழில் பண்ணக்கூடிய நம்மளுக்கு ஜாதகத்தை பார்த்து தசாபதி போட்டு தூக்கி வச்சு அடிங்க, தொழிலை சூப்பரா இருக்கும். தனுசு ராசிக்காரங்க தைரியமா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, தொழில லாபம் உண்டு, நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் இருக்குது. பர்ஃபெக்டான நேரம் வேலை செய்யுது, கண்டிப்பா இறங்கலாம். தொழிலுக்கான தசாபுத்தி வந்தா இறங்குங்க, நல்ல ஒரு மாற்றம். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். வேற கண்ட்ரியில போய் வேலை பார்க்கணும்னு ஆசை இருக்கா உங்களுக்கு? முயற்சி பண்றீங்களா? எப்போ முயற்சி பண்ணுங்க, கிடைக்கும். ஜாதகம் அதுக்கான நேரம் தசாபுத்தி வந்துட்டா கண்டிப்பா முயற்சி பண்ண கிடைக்கும். அந்நிய தேசம் போகணும், குழந்தை பாக்கியம் நிறைய நேரம் கிடைக்கும், காதல் திருமணம் சக்சஸ் ஆகும், சூப்பரா இருக்கும். எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் எடுக்கணும்னு ஆசை இருக்கா லைஃப்ல? வெளிநாட்டுல இருக்கீங்க, லாட்ரி யோகம் எனக்கு அடிக்குமா அடிக்காதா? இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த கிரகம் ஜாதகத்துல யோகமா இருக்கோ அந்த கிரகத்துடைய நம்பரை யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணா வெற்றி நிச்சயம்.
ஆசிரியர் வேலை எத்தனை பேர் பார்க்குறீங்க தனுசு ராசியில? சூப்பரா இருக்கும். கட்டிடத்துறையில எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க? சூப்பரா இருக்கும். கெமிக்கல் துறையில எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க? சூப்பரா இருக்கும். எலக்ட்ரானிக் ஃபீல்டில் எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க? சூப்பரா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எத்தனை பேர் பார்க்குறீங்க? சூப்பரா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை எத்தனை பேர் பார்க்குறீங்க? சூப்பரா இருக்கும். நகைக்கடை எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? சூப்பரா இருக்கும். வட்டி தொழில் எத்தனை பேர் பண்றீங்க? சூப்பரா இருக்கும். எத்தனை பேர் ரியல் எஸ்டேட் பண்றீங்க? சூப்பரா இருக்கும். இதெல்லாம் நல்ல ஒரு அமைப்பை இப்ப பார்ப்பீங்க. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் லைஃப்ல செட்டில் ஆகுவீங்க. கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும், பயங்கரமா இருக்கும். இதாங்க தனுசு ராசி. இந்த நேரம் எல்லாமே வெற்றி வரக்கூடிய நேரம் வருது. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். ஞானம் பயங்கரமா இருக்கும், பயங்கரமான ஞானம் இருக்கும். லைஃப்ல இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் சொல்லி கொடுக்க தேவையில்ல, பார்த்தாலும் செய்யக்கூடிய மைண்ட் பவர் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். சூப்பரான கேரக்டர். ஆனா தனிமையை விரும்புவார். என் வழி தனி வழி, என்னை விட்டு நான் எனக்குள்ள ஞானம் இருக்கு, என்னால ஜெயிக்க முடியும் லைஃப்ல, நான் எப்படி ஜெயிக்கணும்னு எனக்கு தெரியும். இவருக்கு போய் நீங்க அட்வைஸ் பண்ண முடியாது. இந்த நட்சத்திரத்துல பிறந்தா தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம் பயங்கரமா இருக்கும். இனிமே பாருங்க, இவங்க ஏதாச்சும் ஒரு நல்ல காரியம் கண்டிப்பா நடக்க போகுது, சூப்பரா நடக்கும். 9ல கேது, உங்களுடைய நட்சத்திரத்தை 9ல இருக்காருங்க. ஒரு உயர்ந்த ஒரு பொசிஷன் கிடைக்க போது, உயர்ந்த பதவிக்கு போக போறீங்க. இது ஒரு லெவலான ஒரு அனுகூலம் இருக்கும் போது ஒரு தலைமை பொறுப்பு நீங்க போக போறீங்க. இது கன்ஃபார்ம். அரசியல், அரசாங்க தொடர்பு, படிப்பு, கல்வி பட்டையை கிளப்புவாங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதாவது இந்த மூணு லட்சத்துல பிறந்த லைஃப்ல கண்டிப்பா சுப செலவு, சுபகாரியம் கண்டிப்பா உண்டு. எந்த காரியம் நடத்தாலும் மூவ் பண்ணும், கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அடுத்து பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க. பூராடத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும், பயங்கரமான ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் இருக்கும். இதுக்கு முன்னாடி கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எல்லா தடையும் பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல காரியம், நல்ல விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். பார்த்துக்கோங்க. இந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. தைரியமா இறங்கி அடிங்க, உங்களால முடியும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். பார்த்துங்க, எந்த ஒரு தடையும் இனிமே இல்லை. மெயினா ஆசிரியர் வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் சரி சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராணத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் தைரியமா இருங்க இனிமே. ஆனா ஏதோ ஒரு நல்ல விஷயம் அரசியல் அரசாங்கம் மூலம் நடக்க போதுங்க. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. ஏன்னா நீங்க யாரையும் ஏமாத்த மாட்டீங்க, பொய் சொல்ல மாட்டீங்க. நல்ல ஒரு தன்மையான குணம் இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில் உத்தியோகத்தில் உயர் பதவி, ஒரு ப்ரொமோஷன் தேடி வருது. வண்டி, வாகனம், பூமி, திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யும். பார்த்துக்கோங்க. எது வந்தாலும் நீங்க உங்களால ஜெயிக்க முடியும். அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா லைஃப்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். வரக்கூடிய 3 கிரக பெயர்ச்சியால் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பெயர்ச்சியாகவே அமைகிறது.